இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியில் சந்திக்கிறோம். குறிப்பாக தலைப்பு பகுதியில் இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்றால், இந்த வெள்ள அரசியல் தான் இன்றைக்கு பேசுபொருளாக இருக்கிறது. வெள்ளத்திலே மக்கள் ஒரு பக்கம் அடிபட்டு சென்றாலும் இன்னொரு பக்கம் வெள்ளத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய அநாகரிகமான ஒரு அரசியல் முறைமையை எங்களுடைய நாட்டிலே தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்விலிருந்து எதிர்க்கட்சியினர் அனைவரும் வெளியேறியிருக்கிறார்கள். அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு சாணக்கியன் அவர்கள் கூறியிருந்தால், மக்களை இந்த அரசாங்கம் உரிய காலத்திலே தகவல் வழங்காமல் படுகொலை செய்திருக்கிறார்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். அதே போல இன்னொரு வேடிக்கையான விடயம், குறிப்பாக இந்த நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேறிய எதிர்க்கட்சிகளும் எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகளும் இருந்திருக்கிறார்கள். தமிழ் தேசியம் பேசக்கூடிய அரசியல் கட்சிகளும் ஒன்றாக வெளியேறி இருக்கிறார்கள் என்பதுதான் இன்னொரு பக்கமாக இருக்கிறது. குறிப்பாக அதிலும் குறிப்பாக இந்த இடர்காலத்தில் இறந்திருக்கக்கூடிய மக்களுக்காகத்தான் இவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள் என்று கூறும் பொழுது, குறிப்பாக எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகள் எல்லாம் இந்த எங்களை முள்ளிவாய்க்காலிலே கொன்று குவித்தவர்களோடு சேர்ந்து அவர்களை முன்னிறுத்தி வாக்கு கேட்டு மக்களை அவர்களுக்கு வாக்கு போடும் சொல்லும் போது வராத ரோசமெல்லாம் நேற்றைய தினத்தில் வந்திருக்கிறது என்பதுதான் இன்னொரு பக்கம் மக்கள் மத்தியில் விமர்சனத்துக்காக இருக்கிறது. ஒரு பக்கம் இப்படி இருந்தால் இன்னொரு பக்கம் இந்த சேவைகள், மக்கள் சேவைகளில் ஈடுபடக்கூடிய அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், தாங்கள் விஜயம் செய்யக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய விடயங்களை புகைப்படங்களாக எடுத்து போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சில அது ஒரு ரீல்ஸாக போடுகிறார்கள். சில பேர் அவர் தெரிவித்த அறிவித்தர் வந்து முகப்புத்தகங்களிலே தங்களுடைய அந்த பேரிடர் உதவி விடயங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று மக்கள் மத்தியிலே பாரிய விமர்சனம் ஒரு காணப்படும். அதிலும் இன்றைக்கு ஆளும் கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் இன்னும் தங்களுடைய எதிர்க்கட்சி என்ற மனோநிலையிலிருந்தும் வெளியிலே வரவில்லை என்பதை பலரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் கூறினால், உங்களால் முடியாவிட்டால் நாட்டை எங்களிடம் ஒப்படையுங்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். அதே போல இன்னொரு பக்கம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த டித்வா புயல் இருந்த நாட்டை மீட்டெடுப்போம் என்று கட்சித் தலைவர் அனைவருக்கும் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார். அப்ப இவர்கள் அனைவரும் தனித்தனியாகத்தான் செயற்பட விரும்புகிறார்களே தவிர ஒட்டுமொத்த இலங்கையராக ஒன்றாக சேர்ந்து செயற்படுவதற்கு யாருக்குமே விருப்பம் இல்லாமல் இருக்கிறது. குறிப்பாக அரசு அடிக்கடி கோரிக்கை விடுகிறது, அனைவரும் ஒன்று எங்களுடைய அரசியல்களை பிறகு வைத்துக் கொள்வோம், ஆனால் அனைவரும் ஒன்று இணைந்து நாட்டை மீட்டெடுப்போம் என்று கூறுவார். ஒரு பக்கம் இடர்காலத்திலே எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் கொழும்பிலிருந்து தங்களுடைய பிரதேசங்களுக்கு நகர்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கிருந்து கொழும்பு நோக்கி ஓடிக்கொண்டிருந்தார்கள். அது ஒரு வேறு கதையாக இருக்கு. அதே போல இந்த சமூக வலைத்தளங்களிலே வாயால் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல பலர் மத்தியில், இந்த அரசியல்வாதிகள் மத்தியிலே, பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலே பலர் வந்து இந்த இந்த இடர்காலங்களிலே அவர்களெல்லாம் தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ளும் செயற்பாடுகளில் மாத்திரம்தான் ஈடுபட்டார்கள் என்பது மக்கள் மத்தியிலே விமர்சனமாக இருக்கிறது. எனவே ஒரு பேரிடர் மக்கள் அனைவரும் சொந்தங்களை இழந்து அனைத்தையும் இழந்து தவிர்க்கும் போதும் அதற்குள்ளேயே அரசியல் செய்யக்கூடிய ஒரு ஈனப்புறவிகளை நாங்கள் என்னவென்று சொல்வது என்பதுதான் இன்னொரு பக்கமாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் நாங்கள் பார்க்க போனால் இந்த இந்தியா பாகிஸ்தான் இரண்டு பேருடைய அந்த உலங்கு வானூர்திகளும் வந்து வானத்திலே பறப்பதை எடுத்து அவற்றை சமூக வலைத்தளங்களிலே போட்டு அவர்கள் என்னதான் அவர்களுடைய நாட்டுக்குள்ளே பிரச்சனையாக இருந்தாலும் இலங்கை பிரச்சனை, இலங்கை வெள்ள பேரிடரிலிருந்து மீட்பு பணிகளுக்காக இலங்கை இந்திய நாடுகள் இரண்டும் ஒன்றாக தனியாக வந்து எங்களுக்கு உதவி புரிய வந்தது. இரண்டு நாடுகளும் இலங்கையில் ஒன்றாக இருந்து உதவி புரிந்ததெல்லாம் பார்க்கும் பொழுது இது ஒரு உலக ஐக்கியத்துக்கு இலங்கை காரணமாக இருக்கிறது கூறுவார்கள். ஆனால் உலகத்திலே இரண்டு மிகப்பெரிய பகைமை பொருந்திய நாடுகள் ஒன்றாக இங்கே வேலை செய்கிறார்கள். ஆனால் இங்கே ஒரு நாட்டுக்குள்ளே ஒரு சிறிய தீவுக்குள்ளே இருந்து கொண்டு எங்களால் இந்த பேரிடர் காலத்திலே ஒன்றாக வேலை செய்ய முடியவில்லை என்பதுதான் மிக கேவலமான நிலையாக இருக்கிறது. எங்களுடைய அரசியல் அந்த அளவுக்கு போய்விட்டது என்பது இருக்கு. குறிப்பாக பெரும்பான்மை மக்களுக்கான சேவை செய்வதற்கு இவர்கள் இப்படி பிரிந்து நிற்கிறார்கள் என்றால், ஒருவேளை இந்த புயல் வந்து வடக்கு கிழக்கை மாத்திரம் தாக்கியிருந்தால் நிலைமையை நினைத்து பாருங்கள் என்பதைத்தான் நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கிறது. அவர்களோடு சேர்ந்து எங்களுடைய இந்த நேற்றைய தினம் வெளிநடப்பு செய்த எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளும் எதுவுமே கண்டும் காணாமல் இருந்திருப்பார்கள் என்பதுதான் இன்னொரு பக்கமாக இருக்கு. அதே போல இந்த இன்றைய பத்திரிகைகளிலே வந்து இந்த கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த கிராம சேவையாளர்கள் கருப்பு பட்டி அணிந்து சேவையில் ஈடுபட போகிறேன் என்று கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த இளங்குமரன் எம்பி அவர்கள் கிராம சேவையாளர் ஒருவரை தாக்கி இருக்கிறார் என்று கிராம கிராம சேவையாளர் ஒருவர் முறைப்பாட்டை போலீசிலே செய்திருக்கிறார். அவருக்கான சட்ட நடவடிக்கை எடுக்காத வரை எடுக்கும் வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து செல்லவிருக்கிறோம் என்று கிராம சேவையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் இந்த அரசியல் நிலைமைகளை இவ்வாறு இருந்தாலும் இன்னொரு பக்கம் முப்படையினரும் வந்து தங்களுடைய உயிர்களை பணயம் வைத்து மக்களை மீட்கும் செயற்பாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திருகோணமலையுடைய மாவிலாறு உடைப்படுத்தன் பிறகு மூதூர் பகுதி பெருமளவிலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. அந்த பகுதி மக்களுக்கும் விமானப்படையினூடாக உலங்கு வானூர்திகளூடாக அவர்களுக்கு இந்த உலருணவு பகுதிகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல பல்வேறு பிரதேசங்களிலே மக்களுக்கு விமானப்படையினர் பல்வேறு விடயங்களை ஏனைய படையினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இது ஒரு பாராட்டத்தக்க விடயமாக இருக்குது. அதே போல வடமாகாணத்தினுடைய ஐந்து மாவட்டங்களிலும் வந்து இந்த நடமாடும் வைத்திய சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் உடனடியாக அதனுடைய பயன்பெறக்கூடிய மக்கள் பயன்பெற்றுக் கொள்ளும். அதே போல இந்த குருதி வங்கியிலே ரத்த வங்கியிலே வந்து குருதிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டது. எனவே குருதி வழங்கக்கூடியவர்கள் ஏழுமானவர்கள் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ரத்த வங்கிகள் வைத்தியசாலைகளில் சென்று உங்களுடைய குருதி கொடையை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டார்கள். இது ஒரு பக்கம் இருந்தாலும் நேற்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் ஆளுநர்கள் மற்றும் செயலாளர்களோடு நேற்றைய தினத்திலே சூம் வழியாக இணைய வழி சந்திப்பு ஒன்றை நடாத்தியிருக்கிறார். அதில் குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய குறிப்பாக வடமாகாணத்தினுடைய தேவைகள் என்னென்ன விடயங்கள் தேவை, என்னென்ன அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற தொடர்பாக அறிக்கை ஒன்றை ஒரு மணத்தியாலத்துக்குள் அனுப்பி வையுங்கள் என்றும் ஆளுநரை பணிப்பதால் அதன் பேரில் ஆளுநரும் பல்வேறு விடயங்களை அந்த ஒரு மணத்தியாலத்துக்குள்ளே அனுப்பி வைத்தார் என்று பத்திரிகைகளூடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்படி பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கிறது. எனவே இந்த காலத்தில் அதே போல இந்த வதந்திகள் தொடர்பாக சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வதந்திகள், அது அரசியல் ரீதியான வதந்திகளாக கூட இருக்கலாம். இந்த வெள்ள பேரிடரை வைத்து அரசியல் கட்சிகள் செய்யக்கூடிய வதந்திகளாக இருக்கலாம். அதே போல சமூக வலைத்தளங்களிலே தங்களுடைய காணொலிகள் ட்ரெண்டிங் ஆக வேண்டும் என்பதற்காக பரப்பக்கூடிய வதந்திகளாக இருக்கலாம். இதற்கு எல்லாமே எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல மனிதாபிமான ரீதியாக இவ்வாறான விடயங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள், முழு நாடுமே இவற்றிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது என்று கோரிக்கை விடுவிக்கப்படுகிறது. அதே போல இந்த ட்ரோன்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதி பெறப்பட வேண்டும். குறிப்பாக இந்த பேரிடர் நடைபெற்ற பிரதேசங்கள், அனர்த்தங்கள் நடைபெற்ற பிரதேசங்களிலே மீட்பு பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இராணுவத்தினால் வந்து இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அனுமதி இல்லாத ட்ரோன்களுக்கு நாங்கள் ஒருபோதும் அவற்றை காணொலி எடுப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம். அனுமதி எடுத்து ட்ரோன்களை பயன்படுத்துங்கள். அதேபோல தேவையற்ற விதத்திலே ட்ரோன்கள் பறக்க விடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இடர் பிரதேசங்களுக்கு உடனடியாக விமானப்படையினுடைய விமானங்கள், உலங்கு வானூர்திகள் பறந்து செல்லும் போது இந்த ட்ரோன்களால் அவை பயணம் செய்ய முடியாத அச்ச நிலை காணப்படுகிறது. எனவே விழிப்புணர்வு பொதுமக்கள் சமூக நலன் சார்ந்து செயற்பட வேண்டும். இந்த ட்ரோன்களை ப பறக்க விடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறப்படுகிறது. அதே போல இந்த வெள்ள பிரதேசங்களுக்குள் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள், வெள்ள பிரதேசங்களுக்குள் விளையாடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள், அனர்த்தம் இடம்பெற்ற பிரதேசங்களுக்குள் அவற்றை பார்வையிடுவதற்காக செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். மண் சரிவு இடம்பெற்ற பிரதேசத்திலே மீண்டும் மண் சரிவு வராது என்பதற்கு ஒரு நிச்சயமும் இல்லை. எனவே அவற்றையெல்லாம் தவிர்த்து சமூக பொறுப்புடன் செயற்படுங்கள் என்றும் தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களும் இவற்றை தொடர்ச்சியாக கேட்டபடியில். எனவே அது தொடர்பாக கவனமாக விழிப்புணர்வோடு இருந்து கொள்ளுங்கள். அதே போல யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை தலைவர் நாகபதி பிரதீப் ராஜா சார் அவர்கள் கூறியிருக்கிறார், இன்னொரு புயலுக்கு இதுவரை எங்கள் வங்காள விரிகுடாவிலே சாத்தியங்கள் எதுவும் எட்டப்படவில்லை. குறிப்பாக இந்த டித்வா புயல் தான் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வங்காள விரிகுடாவிலே நிலை பெற்றிருக்கிறது. அதை தவிர வேறொரு புயலுக்கு வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் டித்வா புயலுடைய தணிக்கை காரணமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே சில இடங்களிலே மிதமான துறக்கம் கனமான மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகளும் காணப்படுகிறது. எனினும் அது படிப்படியாக குறைந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனினும் ஜனவரி மாதத்தினுடைய இறுதி வரை இது பருவகால மழைக்காலம் என்ப ரீதியிலே மழை வீழ்ச்சி ஆங்காங்கே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில இடங் நேரங்களிலே கனமான மழை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. எனவே மக்கள் அது தொடர்பாக அவதானமாக இருங்கள். மேலும் மேலும் காற்று சுழற்சிகள் அல்லது தாழ்வு மண்டலங்கள் புயல்கள் உருவாகினால் உடனடியாக மக்களுக்கு அறிவுறுத்த நாங்கள் காத்து தொடர்ந்து காத்திருக்கிறோம். ஆனால் அதுக்கு அதற்கு முன்னால் பரப்பக்கூடிய வதந்திகளை நம்பாதீர்கள், வதந்திகளை பரப்புவதையும் தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று கோரிக்கை விடுவிக்கப்படும். எனவே இது தொடர்பாக மக்கள் அனைவரும் விழிப்புணர்வாக இருந்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் இன்னும் மீண்டு வர முடியாத மக்கள் பலர் காணப்படுகிறார்கள். குறிப்பாக மன்னார் பிரதேசமாக இருக்கட்டும், அதே போல மலை மலையக பிரதேசமாக இருக்கட்டும், இந்த பிரதேசங்களெல்லாம் இன்னும் மீட்பு பணிகள் நிறைவடைந்ததாக இல்லை. முன்னூற்றி தொண்ணூறு பேர் வரைக்கும் இதுவரைக்கும் மரணமாக இருக்கிறார்கள். முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் மாயமாக இருக்கிறார்கள். எனவே அவ அவ்வளவு பேரையும் மீட்டு மீட்கும் மீட்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த விடயங்கள் தொடர்பில் மிக கவனமாக இருந்து கொள்ளு இருக்க வேண்டும். எனவே இன்னும் வானிலை ஓரளவுக்கு வானிலை காலநிலைகள் சீரடைந்தாலும் அதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள் பல்வேறு இருநூறுக்கும் மேற்பட்ட வீதிகள், பாலங்கள் என்று பல்வேறு சிதைவடைந்து காணப்படுகிறது. எனவே நாங்கள் எங்களுடைய பிரதேசங்களை மாத்திரம் வைத்துக்கொண்டும் ஒட்டுமொத்த இலங்கையும் இயல்புக்கு திரும்பிவிட்டது என்று கூறாமல் இன்னும் பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை விளங்கி நாங்கள் செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த எலிக்காய்ச்சல் தொடர்பாக எச்சரிக்கை விடுக்கிறது. கடந்த வாரத்திலே இரண்டு மரணங்கள் யாழ்ப்பாணத்திலே பதிவாகி இருக்கிறது. கடந்த வருடத்தை போலவே எலிக்காய்ச்சல் உழுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது இந்த வெள்ள அனர்த்தத்துக்கு பிறகு. எனவே கால்களிலே புண்கள் இருப்பவர்கள் வெள்ள நீருக்குள் செல்வதை முற்றாக தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதே போல ஏனையவர்கள் வெள்ள நீருக்குள் சென்று வந்தால் கால்கைகளை சவர்க்காரம் மட்டும் உங்களுடைய தோல் பகுதிகளை கழுவி கொள்ளுங்கள் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் இந்த எலியினுடைய சிறுநீரிலே இருக்கக்கூடிய ஒரு வகை பாக்டீரியாக்களால் தான் இந்த எலிக்காய்ச்சல் பரவ விடப்படுகிறது. உங்கள் உடலுக்குள்ளே சென்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விடயங்களில் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தேவையற்ற விதத்திலே வெள்ள நீருக்குள் செல்வதை இயன்றளவு தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதிலே கால்களிலே காயம் புண் இருக்கக்கூடியவர்கள் முற்றாக தவிர்த்து விடுங்கள் என்று தான் கோரிக்கை விடுகிறது. அதே போல உடலிலே காய்ச்சல், நீடித்த காய்ச்சலாக இருக்கட்டும், உடல் சோர்வாக இருக்கட்டும், தலையடியாக இருக்கட்டும், கண்கள் சுவத்தல் போன்ற விடயங்களாக இருந்தால் உடனடியாக வைத்தியரை நாடி மருத்துவ பரிசோதனைகளின் அடிப்படையிலே உரிய சிகிச்சைகளை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறப்படுகிறது. எனவே இந்த விடயங்களில் மக்கள் விழிப்புணர்வாக இருந்து கொள்ளுங்கள். இந்த வெள்ள இட இடர் அதுக்கு பிறகு மழைக்காலத்துக்கு பிறகு இந்த நுழம்பு பெருக்கம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக டெங்கு, சிக்கன்குனியா போன்ற நோய் நிலைமைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே மக்கள் தங்களுடைய சுற்றுப்புற சூழலை மிக வேகமாக தூய்மை, வெள்ளம் படிந்தோடிய பிரதேசங்களில் சூழலை மிக வேகம் வேகமாக தூய்மைப்படுத்தி நுழம்பு பெருகாத வண்ணம் பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல வீடுகளிலே இந்த நுளம்புகளிலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகளை மேற்கொண்டு கொள்ளுங்கள். அதே போல் இந்த நுளம்பிலிருந்து பாதுகாக்கக்கூடிய நுளம்பு எதிர்ப்பு கிரீம்கள் இருக்கிறது, திரவங்கள் இருக்கிறது, புகை போடுபவர்கள் வெப்பமில்ல புகையை போ போடக்கூடியதாக இருக்கும். அதே போல் இந்த ஏனைய விடயங்கள் இருக்கிறது, பல்வேறு விடயங்கள் நுளம்பிலிருந்து எங்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். அந்த விடயங்களையும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்றுதான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. எனவே இந்த ஒரு பெரிய பேரிடருக்கு பிறகு இனி ஏற்படக்கூடிய தொற்று நோய்கள், தொற்றா நோய்கள் இப்படியான விடயங்களிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதையும் கூறிக்கொள்ளும். அதே போல் இன்றைக்கு சர்வதேசத்திலே ஒரு முக்கியமான நாளாக இருக்கிறது. சர்வதேச அடிமைத்தனத்திலிருந்து மீளக்கூடிய நாளாக இருக்கிறது. அடிமைத்தனம் என்றால் இன்றைக்கு பல்வேறு இடங்களிலே பல்வேறு தொழில்களில் அடிமையாக இருக்கிறார்கள். இன்றைக்கு சாதிய ரீதியில் அடிமையாக மக்களை பார்க்கக்கூடிய இருக்கிறது, போதைக்கு அடிமையான ஒரு சமூகம் இருக்கிறது, இந்த சமூக வலைத்தளங்களுக்கு அடிமையான சமூகம் இருக்கிறது என்று இந்த காலம் செல்ல செல்ல அடிமைத்தனத்திலிருந்து பெண் அடிமையிலிருந்தெல்லாம் மீண்டு நாங்கள் வர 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 இன்னொரு பக்கம் ஒவ்வொரு ஒரு விடயங்களிலும் நாங்கள் அடிமையாகி கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் பெண் அடிமையிலிருந்து மீண்டு வந்தோம், பெண்கள் மீண்டு வந்தார்கள் என்றால் இன்னொரு பக்கம் சமூக வலைத்தள அடிமையாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் ஒரு சாரார் போதைக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு விடயங்களுக்கும் நாங்கள் அடிமையாகி அடிமையாகி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த அடிமைத்தனத்திலிருந்தெல்லாம் மீண்டு வர வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது என்பதை விழிப்புணர்வாக கூறும் விதமாகத்தான் சர்வதேச அடிமைத்தனம் ஆரம்பத்தில் வந்து மனித தொழிலாளர் அடிமைத்தனங்களிலிருந்து மக்களை மீட்டெடுப்பதற்காக இந்த விழிப்புணர்வு நாளாக இந்த சர்வதேச அடிமை தினம் மார்கழி டிசம்பர் இரண்டாம் தேதியிலே அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் அதுக்கு பிறகு அண்மை நாட்களில் இந்த அடிமைத்தனங்கள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. அரசியல் அடிமைகளாக இருக்கட்டும், கொள்கை இல்லாமல் அவர்கள் நடிகர்களுக்கு அடிமையாகி திரிபவர்களாக இருக்கட்டும், அதே போல இந்த போதையாக இருக்கட்டும், சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும், இந்த லைக்ஸ்களுக்கு அடிமையாகிறவர்கள், கொமெண்ட்ஸ்களுக்கு அடிமையாகிறவர்கள், ஷேர்ஸ், ரீல்ஸ், வியூவர்ஸ் என்று இந்த சமூக வலைத்தளங்களை சிக்கி அடிமையாகி சீரழிந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இதில் மீண்டு வர வேண்டும். அதற்கான விழிப்புணர்வு விடயங்களாகத்தான் இது இருக்கிறது. அப்போ சர்வதேச ரீதியிலே இன்றைக்கு அடிமை தினத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய நாள் என்று குறிப்பிடப்படுகிறது. அதே போல் இந்த எலான் மஸ்க் அவர்கள் கூறியிருக்கிறார், திறமையான இந்தியர்களால் அமெரிக்கா வளம் கண்டது என்று செய்தி ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். அது என்னவென்று கூறினால், குறிப்பாக இந்த இந்தியாவிலிருந்து மூளைசாலிகள் ஏற்றுமதி, மூளை ஏற்றுமதி என்பது தொடர்ச்சியாக அமெரிக்காவுக்கு நடந்து வரும். இந்தியாவில் இருக்கக்கூடிய நல்ல கல்வியாளர்களை அல்லது நல்ல சித்தி பெற்றவர்களை அல்லது நல்ல திறன் படைத்தவர்களை அமெரிக்காவினுடைய தனியார் கம்பெனிகள், குறிப்பாக ஐடி நிறுவனங்கள் அவர்களை தங்களுடைய வேலைகளுக்கு அமர்த்திக் கொள்வார்கள். இப்போ இந்தியர்களை கொண்டு அவர்களுடைய தங்களுடைய ஐடி துறைகள், அமெரிக்காவினுடைய ஐடி துறைகளிலே முக்காவாசிக்கு மேல் இந்தியர்கள் தான் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வளர்ச்சியிலும் பாரிய பங்காற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த விடயத்தை தான் உலகிலேயே பணக்காரர் இருக்கக்கூடிய எலான் மஸ்க் நேற்றைய தினத்திலே ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்தியாவினுடைய திறமையான இந்தியர்களால் அமெரிக்கா வளம் கண்டது என்று கூறியிருக்கிறார். எனவே இந்த மூளைசாலி ஏற்றுமதி என்பது ஒரு நாட்டுக்கு பாதகமாக இருக்கும், இதே அதே நேரத்தில் இன்னொரு நாட்டுக்கு சாதகமாக அமையும். ஆனால் இந்தியர்கள் அங்கே உழைக்கக்கூடியவரை தங்களுடைய நாடுகளில் முதலீடு செய்கிறது என்ற ஒரு நுணுக்கமான முறையை கையாண்டு கொண்டு, அதனால் இந்தியாவுக்கும் அது பாதிப்பில்லாத வழியில் இருக்கிறது. அவர்கள் அமெரிக்காவிலே கண்டறியக்கூடிய விடயங்கள், அங்கே உழைக்கக்கூடிய பணம் அல்லது அங்கே சேர்க்கக்கூடிய சொத்துக்கள் அனைத்தையுமே தங்களுடைய சொந்த நாடிலே முதலீடுவது என்ற ஒரு கொள்கையை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அது வந்து அந்த நாட்டையும் பலப்படுத்தும், தாங்கள் வேலை செய்ய நாட்டையும் பலப்படுத்தக்கூடியதாக இருக்குது. அதே தான் நம்மவர்களும் இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்றிருக்கிறவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களெல்லாம் அங்கே புலம்பெயர்ந்து சென்று தங்களுடைய உயரிய உழைப்பினால் பல்வேறு சொத்துக்களை சேர்த்துக்கிறார். ஆனால் அவற்றையெல்லாம் எங்களுடைய பிரதேசங்களில் வந்து எப்பொழுது முதலிடப் போகிறார்கள், எம்மவர்கள் எப்போது வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார்கள் என்பது, எங்களுடைய மக்களுடைய சுய தொழில்களுக்கு எப்பொழுது எப்படி அவர்கள் முதலீடுகளை கொடுக்க போகிறார்கள் என்பதில் தான் கேள்வி இருக்கு. எனவே அப்படியான நடவடிக்கைகளை எங்களுடைய புலம்பெயர் தேசத்தவர்கள் முன்னெடுக்க தொடங்கினாலே எங்களுடைய பிரதேசங்களும் வளர்ச்சி பெற்ற ஒரு பாரிய பிரதேசங்களாக மாறும் என்பதிலே எந்த கருத்தும் இல்லை. எனவே எலான் மஸ்குடைய கருத்தை நாங்கள் ஆழ ஆராய்ந்து பார்க்க வேண்டிய விடயமாகவும் இருக்கு. எனவே மீண்டும் மீண்டும் நாங்கள் கூறிக்கொண்டிருப்பது, இந்த வெள்ள அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளை இப்பொழுது இனங்கண்டு வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் தேர்தல் மாகாண சபைகள் வரும் பொழுதும் உலக உத்தமர்களாக அண்மையிலே திருகோணமலை விவகாரத்திலே இனவாதத்தை கக்கியிருக்கக்கூடிய சஜித் பிரேமதாச இன்றைக்கு மக்களுக்காக பேசுகிறேன் என்று வருகிறார். இவர்களெல்லாம் இந்த மாகாண சபை தேர்தல் நெருங்கும் பொழுது எங்களுக்கான உத்தமர்களாக தங்களை காட்டிக் கொண்டு வருவார்கள். அவர்களை கவனித்து வைத்துக் கொள்ளுங்கள், அந்த காலங்களிலே கவனித்துக் கொள்ளலாம். அதே போல இடர்பகுதியில் வாழக்கூடிய மக்கள் மீண்டும் அவர்கள் தங்களுடைய பழமை மீண்டு மீண்டும் திரும்ப வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அனைவரும் நீ நான் என்று இல்லாமல் அனைவரும் சமூக பொறுப்போடு செயல்படுவது ஒன்றே அனைவருக்கும் துணையாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் என்கிற கரிகரன். நன்றி.